அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் ஆக மாட்டாங்க.
அங்க ஓகேவா?
Okay, start start. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Sita. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear my husband. Happy birthday to you. ரெண்டு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு அப்பா பொண்ணு ரெண்டு பேருக்குமே பர்த்டேங்க. அவருடைய பிறந்த நாளுக்கே என் பொண்ணும் பிறந்துட்டா.
நீங்க ஓட்டுங்க.
போட்டோ, ஏய் போட்டோ எடு லட்சுமி, போட்டோ எடு.
வீடியோடா பாப்பா. மாமா போட்டோ எடு மாமா.
ஏய் அது அதை எடுத்து எடு லட்சுமி.
மாமா
ஏய் அந்த பக்கம் கவர் ஆகலடி. போட்டோ எடு, போட்டோ எடு. அவனுக்கு ஊட்டுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ம் நான் பாத்துக்கிறேன்.
இன்னைக்கு என்னோட ஹஸ்பண்ட் என்னுடைய பொண்ணு ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு பிறந்த நாள். ரெண்டு பேரும் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்றாங்க.
மாமா நீங்க ரெண்டு பேரும் விட்டீங்க.
ஏ அப்பா கூட்டு, அப்பா கூட்டு.
நீ போட்டேன், நான் வேணா பிடிக்கிறேன்.
குடிக்கிறியா?
இது ஒண்ணும் இல்லை, அப்படியே பிடிச்சி வச்சுக்கணும், அவ்வளவுதானே.
ம்.
அப்படியே ஃபுல்லா
போட்டோ.
இருங்க மாமா, இதை பிடிச்சிக்கங்க, நான் போட்டோ எடுக்கிறேன். அதை அப்படியே பிடிங்க. இரு ஏமா, அப்படியே காட்டு காட்டு.
காட்டு. சூப்பர்.
இதுதான் எங்க வீட்டு பாபா. எனக்கு பாபானா ரொம்ப பிடிக்கும். வேழக்கிழமையானா எங்க வீட்டுல எப்பவுமே ஜெகஜோதியா இருக்கும். அவருக்கு பூஜை பண்றதுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிம்பிளான ஒரு சிலை தான். நான் தான் இதை பெயிண்டிங் பண்ணி அழகா மாத்திட்டேன். லைட் செட்டிங்கோட இருக்கும். இருங்க போட்டு காமிக்கிறேன் லைட் செட்டிங். இங்க பாருங்க, இதுதான் எங்க வீட்டு பாபா, மேல புத்தர். லைவ் அடிக்கடி போடணும்னு சொல்றாங்க. பட் லைவை என்ன வச்சு போடுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால தான் இந்த செலப்ரேஷனை உங்ககிட்ட லைவா ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
தீபா, எங்க போற?
போலாமேப்பா.
நாளைக்கு போலாமா? எனக்கு டயர்டா இருக்கு.
நாளைக்கு போலாம்
நாங்க மட்டும் போயிட்டு வரோம்.
என்னுடைய குரல் பதிவாகுதான்னு எனக்கு தெரியல. நான் மைக் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் என்னுடைய குரல் பதிவாகுதுன்னா ஓகேன்னு நீங்க சொல்லலாம்.
ஒன்னா போயிட்டு வந்துடலாம்.
லட்சுமி சண்டேல இருக்காது. சண்டேல இருக்காது,
This is my house.
சண்டேல இருக்காது கேம் சென்டர்.
இதுதான் என்னோட அழகான சின்ன வீடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் பிளாஸ்டிக், நார்மல் வந்து பிளாஸ்டிக் பூச்செடி தான். நான் தான் இதை பெயிண்டிங் பண்ணேன்.
லட்சுமி நான் போறேன்.
தீபக்க லைவ் போகும்போது பேசக்கூடாது ரொம்ப. இது வந்து நார்மல் பிளாஸ்டிக் தாங்க. நான் தான் இதை வந்து பெயிண்டிங் பண்ணி இதில் மிரர் ஒர்க் பண்ணி கோல்டன் கலர் பெயிண்டிங் பண்ணி இதை இப்படி மாத்திட்டேன்.
ஏய், நான் சண்டே தான் இருக்கணும். ஏன்னா பசங்க எல்லாம் லீவ் தானே.
போங்க போங்க எல்லாரும் உள்ள போங்க.
ஒன்று நாள் இப்பெல்லாம் மூணு நாள் போதும். முடியலன்னா என்ன எடுத்துக்கிறீங்க?
ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டுமா? அவ்வளோதானே, செலப்ரேஷன் முடிஞ்சு போச்சுல்ல?
சாப்பாடு தாங்க.
ம்
சாப்பாடு அங்க இல்ல.
ஓகே, சரி. பெட்ரூம் இது ஒரு சின்ன ரூம் தான், சும்மா ஒரு குடோன் மாதிரி துணியெல்லாம் காய போட்டுக்கிற ஒரு சின்ன ரூம். ஏய், இந்த ரூம்ல ஃபேன் ஆஃப் பண்ணுங்க. இதுதான் எங்களுடைய பெட்ரூம். இது ஃபுல்லா என் டிராயிங்ஸ் தாங்க, நான் வரைஞ்ச டிராயிங்ஸ்.
நான் வேலைக்கு போயிட்டு
நீங்க தாராளமா பார்க்கலாம். ஆக்சுவலா யூடியூப்ல வந்து லைவ் போடணும்னு சொல்றாங்க, ஒரு த்ரீ மந்த்துக்கு ஒரு முறையாவது மஸ்ட் போடணும்னு. பட் எனக்கு லைவ் எப்படி போடுறதுன்னு தெரியல. ஸோ இந்த சான்ஸை நான் லைவா யூஸ் பண்ணிக்கிட்டேன். இங்க பாருங்க, இதெல்லாம் நான் வரைஞ்ச டிராயிங் தான். முதல்ல நான் பென்சில் டிராயிங் தான் வரைஞ்சிட்டு இருந்தேன். இது என் பொண்ணும் என் பையனும் நான் வரைஞ்ச டிராயிங் தான். இது சும்மா ஒரு பென்சில் பாக்ஸ்ல இருந்த ஒரு லேடி, அதை நான் வரைஞ்சேன். இது வந்து எங்க தீபக், என் பையன். இது எங்க ஹஸ்பண்ட், பென்சில் டிராயிங் தான், அவரையும் நான் தான் வரைஞ்சேன். இது நார்மலா ஒரு படத்துல இருந்த பிக்சர், ஒரு பாப்பாவோட பிக்சர். இதுவும் என் பையன் தான், சின்ன வயசுல. இது என் ஹஸ்பண்ட் கையில இருக்கிறது என் பொண்ணு. அதாவது அவங்களுடைய பர்த்டேக்கு, இதே மாதிரி ஒரு பர்த்டேக்கு தான் நான் வரைஞ்சி அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணேன். ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல பிறந்த நாள் வர்றதுனால அவங்க ரெண்டு பேரையும் வரைஞ்சி அவங்களுக்கு நான் இதை கிஃப்ட் பண்ணேன். இது பாத்தீங்கன்னா என் பொண்ணு தான், சின்ன வயசு. இதையும் நான் தான் வரைஞ்சேன். இது என் பையன், இதுவும் நான் தாங்க பெயிண்டிங் பண்ணேன். இது நானும் எங்க ஹஸ்பண்டும். இது நார்மல் நார்மலான கலர் பென்சில் தாங்க, வெறும் ஒரு twenty five rupees colour pencil தான் இது. இதுவும் வந்து என் பொண்ணு. இது பாருங்க, என் பொண்ணு நான் வரைஞ்சேன், அதே அவங்க தங்கச்சிய என் பையன் வரைஞ்சான்.
இதாங்க என்னுடைய சின்ன ஹவுஸ், எங்களுடைய கனவு இல்லம். நான் எழுதுற சீதாராம் முடிக்கக்கூடாது முடிக்கக்கூடாதுன்னு நிறைய வாசகர்கள் சொல்றீங்க. ஆனா நான் முடி முடிவு போட்டுட்டேன். பட் இதை எப்படி கண்டினியூ பண்றதுன்னு எனக்கு தெரியலங்க. ஆனா கண்டிப்பா வேற ஒரு நல்ல ஸ்டோரியோட கண்டிப்பா உங்களை மீண்டும் வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சிறுகதைகள் எழுதிட்டு இருக்கேன். வழக்கம் போல உங்க ஆதரவை எனக்கு கொடுங்க. அடுத்ததா என் கான்செப்ட்ல இருக்கிற ஒரு சாப்டர் வந்து அம்மா பையனது. ஒரு அம்மா பையன், அவங்களுடைய பாச பிணைப்புகள், அதை பத்தின கதை தான். அடுத்ததா ஒரு ஒரு அம்மாவை பையன் தப்பா புரிஞ்சுக்கிறாரு. கடைசியில அவரு அவர் தப்பா உணர்றாரு. அதுதான் அந்த கதையோட கான்செப்ட். அதை எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறத நீங்க எல்லாம் ஆதரவு தரதை பொறுத்து தான் நான் அதை எழுதலான்னு இருக்கேன். எனக்கு அந்த கான்செப்ட் மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. பட் பட் எதையும் எனக்கு ஞாபகம் இல்லை. இனிமேல் தான் எழுதணும். அதோட வரிகள், அதுல எத்தனை கேரக்டர் இருக்க போறாங்க, அது எல்லாம் இனிமேல் தான் நான் யோசிக்கணும். பட் கான்செப்ட் மட்டும்தான் நான் யோசிச்சிருக்கேன். இங்க பாருங்க, இதுதான் என் பொண்ணு. இதுவும் நான் தான் வரைஞ்சது, பென்சில் டிராயிங். இன்னைக்குதான் என் பையனுக்கும் சாரி எங்க ஹஸ்பண்டுக்கும் என் பொண்ணுக்கும் பிறந்த நாள். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி என் பையனுக்கு பிறந்த நாள். அவனும் ஒரு மூணு நாள் தவறி இன்னைக்கு பிறந்திருந்தா மூணு பேரும் ஒன்னா கேக் வெட்டியிருப்பாங்க. அவ்வளவுதாங்க. இதுதான் எங்க இதுதான் கிச்சன். இது சின்னதா நடுவீடு. இதுதான் எங்க பூஜை அறை.
நல்லா இருக்கா? இது பெயிண்டிங்ல நான் போட்ட கோலம் பூஜை ரூம்ல. இது கூட நானே ரெடி பண்ண ஸ்டாண்டு தாங்க. இது வந்து பாருங்க, அட்டை ஆடும் கீழே மட்டும்தான், இது வரைக்கும் தான் அட்டை.
ஏய், நானும்
இதுக்கெல்லாம் நான் கோல்டன் கலர் பெயிண்ட் அடிச்சு அதுக்கு மேல அட்டையில ரெடி பண்ணேன் இந்த ஸ்டாண்டை. நல்லா இருக்குங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஃபர்ஸ்ட் லைவ்ன்றதுனால எனக்கு எப்படி பேசணும், எப்படி எப்படி உங்ககிட்ட மெசேஜ் பண்ணணும்னு கூட எனக்கு தெரியல. உங்க மெசேஜுக்கு ரீப்ளே பண்ண கூட எனக்கு தெரியலங்க. ம். கேக் கேக் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இந்த பர்த்டே செலிப்ரேஷன்லயும் நான் காலையில இருந்து உட்காந்து எழுதி உங்களுக்காக அந்த ஸ்டோரியை நான் போட்டேன். இன்னும் ஒரே ஒரு பகுதி தான் இருக்கு. சீதாராம் ஸ்டோரிக்கு இன்னும் ஒரு பகுதி தான் முடிச்சிடுவேன். நாளைக்கு எப்படியும் வராது, ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லா இன்னும் நான் உட்காரவே இல்லை. நாளைக்கு தான் கண்டிப்பா உட்காந்து எழுதி நாளைக்கு நைட் போஸ்ட் பண்றேன். அப்படி இல்லைன்னா நாளன்னைக்கு கண்டிப்பா கண்டிப்பா போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேங்க. இதுதாங்க எங்களுடைய சின்ன வீடு.
பசங்க எல்லாரும் பர்த்டே செலிப்ரேஷன்ல இருக்காங்க. இல்ல இல்ல இல்ல, அவங்க அவங்க முகம் காமிக்க கூடாதுன்னு ஓடுறாங்க. நானே அதுக்கு விருப்பப்படுறது இல்லைங்க, உண்மைதான். அதனாலதான் நான் ஸ்டோரி சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் சாப்பிட்டேன் இப்பதான் வந்து சாப்பிட்டேன். நிறைய சப்பாத்தி.
ஓகேங்க, பாய். சரி, சீதாராம் கதை இதையோட இன்னும் ஒரு பகுதியோட முடிய போகுது. அது கண்டினியூ பண்ணணும்னு நிறைய பேர் விரும்புறீங்க. பட் வந்து கண்டினியூ பண்றதுக்கு சீதா ரகுராம் அவங்களோடக்குள்ள இருக்கிற கெமிஸ்ட்ரியை தவிர வேற ஆப்ஷன் இல்லைங்க என்கிட்ட.
முன்னாடி.
சரி, வேற என்ன கான்செப்ட்ல அதை கொண்டு போலான்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா கண்டிப்பா நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தரையா ஒவ்வொருத்தரோட லைஃபா நான் வந்து முடிச்சு விட்டுறேன். ஷாலினியோட சாப்டர் இதோட ஓவர் தான், அவங்க இதோட போயிடுவாங்க. கடைசியில எல்லாருக்கும் ஒரு முடிவை நல்லா சுபமா கொடுக்கணுன்றதுக்காக தான், அதனாலதான் நாலு பகுதியா போயிட்டு இருக்கு இந்த இறுதி அத்தியாயமே. ஒரே பகுதியா முடிய வேண்டியது நாலு பகுதியா கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. சரி, நீங்க உங்களுக்கு தோன்ற ஐடியாவை கண்டிப்பா எனக்கு சொல்லுங்க. சீதாராம் வந்து எதை வச்சு நான் கண்டினியூ பண்ணணும், யாரை பேஸ் பண்ணி அந்த கதையை நான் தொடரணும்? ராம் சீதா அவங்க ரெண்டு பேரை கான்செப்டை வச்சுதான் நான் கதையை தொடரணும். அப்படி தொடர்ந்தா அது நல்லா இருக்குமா? அவங்க ரெண்டு பேரத பத்தி மட்டும் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா தாராளமா நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இந்த கதையை இதோட முடிச்சுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கான்செப்ட்ல கதையை அடுத்தது ஸ்டார்ட் பண்றேன். நடுவுல கொஞ்சம் சிறுகதைகள் போடுறேன். ஏன்னா முதல்ல வந்து கான்செப்ட் நான் நல்லா ப்ரிப்பேர் ஆயிக்கணும். அதுக்கப்புறமா ஏன்னா தொடர்கதையா எழுதுறது இல்லையா, நல்ல நல்ல கருத்து அதுல இருக்கணும். அதனால தான் அடுத்தது நான் ஒரு அம்மா பிள்ளை கதை தான், ஒரு மிலிட்ரி மேன் பத்தின கதையும் கூட. ஆனா அவங்களுடைய கான்செப்ட் ரொம்ப அதுல வராது. அந்த மிலிட்ரி மேன் கதையை விட அம்மா பிள்ளையோட உருக்கமான கதை தான் அந்த எண்டிங் வரைக்கும் இருக்கும். அதுதான் என்னுடைய கான்செப்ட். அடுத்தது நான் கதை எழுதிட்ட பிறகு ஒரு ரெண்டு பகுதி எழுதிட்ட பிறகு நான் உங்களுக்கு வெளியிடுறேன்.
சரிங்க, thank you so much. இவ்வளோ நேரம் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you so much for வாட்சிங். See, bye bye சொல்லுங்க எல்லாரும். எங்க மம்மி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவங்கள சப்போர்ட் பண்ணுங்க. இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களே பசங்க.
சரி, தர மீட்டர்.
எங்க பெரியம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓடுறாங்கப்பா, எல்லாருமே ஓடுறாங்க.
ஏய்,
யாரும் கேமராக்குள்ள கவர் ஆகக்கூடாதான். நீ சொல்லாமோ? எங்க மம்மியோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு,
எங்க மம்மி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்
நன்றி, நீ சொல்லு.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பட்டு நீ சொல்லு, நான் கிட்ட போ.
நீ சொல்லு.
நன்றி.
எங்க பெரியம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓடிட்டான். ஓகேங்க, bye. Thank you so much for வாட்சிங். அம்மா, இன்னைக்கு எப்படி வெளியே வந்த? ஓகே. ம்.